இருந்த யோர்தானுக்கு முன்னாடி எதை கொண்டு போனாங்க தெரியுமா? அன்னைக்கு உடன்படிக்கை பெட்டிய.
Amen. Amen.
இன்னைக்கு நீங்க எதை எடுக்கணும் தெரியுமா? வேத வசனத்தை எடுக்கணும்.
Amen.
வேத வசனத்தை எடுத்தா உன் வாழ்க்கையில் இருக்கிற தடைகள் மாறும்.
Amen. Amen.
இங்க என்ன தடையா இருந்தாலும் அந்த தடையை மாற்றுவதற்கு பெரிய வல்லமையான ஒரு புஸ்தகம் இருக்கு.
Amen. Amen.
வேதத்தை திறந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
Amen. Amen.
மீகா ரெண்டு பதிமூணு பாருங்களேன். மீகா ரெண்டு பதிமூணு பாருங்களேன். மீகா ரெண்டு பதிமூணுடைய பகுதியை ஆஹ் ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமையா பார்ப்போம். மீகா வேதம் சொல்றது தடைகளை நீக்கி போடுகிறவர்
தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார்.
அவர்களுக்கு முன்பதாக நடந்து போகிறார்.
நடந்து போ.
அவர்கள் தடைகளை நீக்கி
அவர்கள் தடைகளை நீக்கி வாசலா உட்பிரவேசித்து கடந்து போவார்கள்.
வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார்.
அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பதாக போவார்.
கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார்.
கர்த்தர் அவர் முன்னணியில.
Amen.
நடந்து போவார்.
உனக்கு ஒரு தடை இருக்குன்னு வச்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில போராடிக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்க சொல்லக்கூடிய ஒரு பகுதி என்ன தெரியுமா? ராணியோ குல்கண்டோ அல்லது ஆஹ், மற்ற உலகத்தில் இருக்கிற தினத்தந்தியோ தினகரனோ நமக்கு மனதுல விடுதலை கொடுக்காது. ஆனால் இந்த வேத வசனம் உன் மனசுலையும் வாழ்க்கையிலும் விடுதலை கொடுக்கிறதா இருக்கிறது.
Amen. Amen. Amen.
அப்ப தடை மாறணும், நீங்காத பிரச்சனை மாறணும் அப்படின்னா ரெண்டு காரியம் செய்ய வேண்டிய அவசியம். ரெண்டு காரியம் செய்யணும். என்ன செய்யணும்? ரெண்டு காரியம். ஒண்ணு, கையை உயர்த்தி ஜெபம் பண்ணணும்.
Amen.
தடை மாறணும், என்ன பண்ணணும்?
கையை
கையை உயர்த்தி, ஆண்டவரே நீர் என்னை என்ன பண்ணணும்? ஆசீர்வதியும், நீர் எனக்கு மாற்றத்தை தாரும், நீர் எனக்கு உதவி செய்யும். கையை உயர்த்தி ஜெபம் பண்ணணும். கைகளை உயர்த்தி ஜெபம் பண்ணும் போது என்ன நடக்கும் தெரியுமா? கர்த்தர் மனம் இறங்குவார்.
Amen.
ஒண்ணு யோர்தான் மாறுவதற்கு ஒண்ணு என்ன நடந்துச்சு தெரியுமா? அப்படின்னா அன்னைக்கு உடன்படிக்கை பெட்டி, இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தை.
Amen.
தலைவனாகிய மோசே சிவந்த சமுத்திரத்துக்கு முன்னாடி இருக்கும் போது தன் கையில இருக்கிற வெளிப்பாடு பெற்று தன் கையில இருக்கிற இவ்வளவு நாள் கீழேயே வச்சிட்டு இருந்த கோலை என்ன பண்ணாரு? மேல காமிச்சாரு. அப்ப என்ன பண்ணுச்சு? சிவந்த சமுத்திரம் கலந்துச்சு.
இன்னைக்கு ஆண்டவருடைய மனுஷனை சொல்றேன், மாறாத பிரச்சனைக்கு ஒண்ணு என்ன பண்ணு அப்படின்னா வேத வசனத்தை சொல்லு. ரெண்டாவது கைய உயர்த்தி ஜெபம் பண்ணு.
கைகளை உயர்த்தி. Amen.
கைய நான் சவாலுக்கு சொல்றேனே, ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் உன் கைய உயர்த்தி நீங்க ஜெபம் பண்ணி பாருங்களேன். நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க, மாறாத பிரச்சனை மாறாத தடை கட்டாயமா மாறும்.
Amen. Amen.
நான் ஒரு பாட்டியம்மா எனக்கு கால் பண்ணாங்க. என்கிட்ட சொன்னாங்க, பாஸ்டர் என்ன என் மகன் அடிக்கிறான். நான் கேட்டோன்னு அழுதேன். எனக்கு அம்மா இல்லை, அம்மா இல்லாதனால கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியும். இன்னைக்கு என் அம்மாவை நான் சில நேரத்தில் நினைக்கிறது உண்டு. நான் தேவ மனுஷனை சொல்லட்டா, அந்த அம்மாட்ட சொன்னேன், ஏம்மா உங்க மகன் வீட்டுல இருக்க இல்லாத போது உங்க கையை உயர்த்தி முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுங்கம்மா. பாஸ்டர் என்னால முழங்கால்லாம் போட முடியாது, வேற ஏதாவது சொல்லுங்க, சாப்பிடாம இருக்கட்டுமா. அவங்க ஏன் சாப்பிடாம இருந்தா கறி செத்து போயிருவாப்பா, அதனால சாப்பிடு, நல்லா சாப்பிடு. சாப்பிட்டு டெய்லி பத்து நிமிஷம், அப்புறம் அடுத்த வாரம் பதினஞ்சு நிமிஷம், அதுக்கு அடுத்த வாரம் இருபது நிமிஷம், அடுத்த வாரம் அதுக்கு அடுத்த வாரம் என்ன பண்ணு அரை மணி நேரம், அதுக்கு அடுத்த வாரம் முக்கால் மணி நேரம், அதுக்கு அடுத்த வாரம் என்ன பண்ணு ஒரு மணி நேரம். ஏழு வாரத்துக்கு அப்புறம் அந்த அம்மா ஒரு மணி நேரம் கை தூக்க ஆரம்பிச்சு. ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை சொல்றா, ரட்சிக்கப்படாத பையன் ரட்சிப்பின் நேராய் ஆண்டவர் வருவதற்கு அனுக்கிரகம் பண்ணினார்.
Amen. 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 Amen.
நான் உங்களுக்கு தேவ மனுஷனை சொல்றேன், நீங்க உங்களுக்கு மாறாத பிரச்சனையுடைய பகுதிக்கு ஒண்ணு வேத வசனத்தை சொல்லணும், ரெண்டாவது கையால உயர்த்தி ஜெபம் பண்ணணும், மூணாவது பகுதி என்ன தெரியுமா?
Amen. Amen.
உங்க குடும்பத்துக்கு வருகிற நியாய தீர்ப்பினுடைய பகுதியை மாற்றுவதற்கு நீங்கள் முழங்கால் படியிடணும்.
Amen.
பாருங்க, நான் இப்படி சொல்றேன், நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு முக்கியமான பகுதி சொல்றேன். எலியா என்கிற தேவ மனுஷனுக்கு முன்னாடி ஐம்பது பேர் படை தளபதி வராங்க. ராஜா வர சொல்லுகிறார் அப்படின்னு ஒண்ணு எலியா என்ன சொன்னாரு? நான் தேவனுடைய மனுஷன் ஆனா என்ன பண்ணணும்?
Amen.
தேவனுடைய மனுஷன் ஆனா அக்னி இறங்கணும். அக்னி என்ன பண்ணுச்சு? ஐம்பது பேரை என்ன பண்ணுச்சு? என்ன பண்ணிடுச்சு?
ஒரே ரெண்டாவது சொன்னான். ரெண்டாவது படதளபதி ஐம்பது பேர் கூட்டிட்டு வந்து உமா ராஜா வர சொல்ற, நான் தேவனுடைய மனுஷன் ஆனா அப்படின்னு உடனே என்ன பண்ணிச்சு, அக்னி வந்துருச்சு. மூணாவது ஒருத்தன் வந்தாங்க, ஐம்பது பேரோட தலைவனா வந்தான். அவன் சொன்னான், முழங்கால் படிக்க சொன்னான், ஆண்டவரே தேவ மனுஷனே, என்னுடைய ஜீவனும் இந்த வந்திருக்க ஐம்பது பேருடைய ஜீவனும் என்ன இருக்கட்டும், பிரியமா இருக்கட்டும் அப்படின்னு உடனே என்ன பண்ணார் தெரியுமா? அவனுக்கு வருகிற நியாய தீர்ப்பு மாறினது. அப்போ அவங்க குடும்பத்துக்கு சத்ருவினால் வருகிற எல்லா தொந்தரவும் மாறுவதற்கு ஒண்ணு, நீங்க எப்படி ஜெபம் பண்ணணும்?
Amen.
ஒண்ணு வசனத்தை சொல்லி ஜெபம் பண்ணணும். ரெண்டாவது கைகால உயர்த்தி ஜெபம் பண்ணணும். மூணாவது பகுதி, நீங்க உங்க பிரச்சனை மாறுவதற்கு, போராட்டம் மாறுவதற்கு முழங்கால் படியிட்டு ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ண வேண்டியது அவசியம். அப்ப இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க, முழங்கால் போடுங்க. ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம் நீங்க முழங்கால் போடுங்க. நீங்க முழங்கால் போட்டீங்கன்னா கர்த்தருடைய ஆலயம் இந்த இடத்துல எழும்பும்.
Amen.
ஓ, இந்த இடத்துல ஆத்துமக்கள் வருவாங்க.
Amen.
இந்த இடத்துல பாவ பழக்கத்தில் இருக்கிறவங்க மாற்றம் அடைவாங்க.
Amen.
அப்ப ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், என்னது அப்படின்னா ரொம்ப முக்கியமானது, அன்னைக்கு அவங்களுக்கு இருந்த தடையுடைய பகுதி யோர்தான். யோர்தான் தேவ மனுஷன் எதனால ஜெயிச்சான் தெரியுமா? நல்லா கவனிக்கணும். அவன் தனக்குள் இருந்த வரத்தினால, தேவ வல்லமையினால அதை என்ன பண்ண கடந்து போனான்.
Amen.
நான்காவது பகுதி சொல்றேன், கடந்து போயிட்டான். ஐயா, உங்ககிட்ட இருக்கிற அந்த வரம் ரெண்டத்தனையும் நான் எடுக்கப்படும் போது நீ என்ன பாப்பேன்னா அது உனக்கு கிடைக்கும்.
Amen.
எது ஆவிக்குரிய வரம் எப்ப கிடைக்கும்? நீ நான் எடுத்துக்கொள்ளப்படும் போது நீ என்ன பாப்பீன்னா என்ன பண்ணும்? கிடைக்கும். அப்ப அவன் நோக்கம் எல்லாம் எதா இருந்துச்சு?
Amen.
எதா இருந்துச்சு அப்படின்னா தனக்குரிய முன்னேற்றத்துக்குரிய வரம், தனக்குரிய முன்னேற்றத்துக்குரிய பாதை. உங்க கவனம் எதுவா இருக்கணும்? முன்னேற்றத்துக்குரிய நோக்கமா இருக்கணும், முன்னேற்றத்துக்குரிய சிந்தையா இருக்கணும். முன்னேற்றத்துக்காக நீங்க உங்க வாழ்க்கைய அர்ப்பணம் செய்யறவங்களா இருக்கணும்.
Amen.
நான் முன்னேற்றம் அடையணும், நான் எழும்ப மாட்டேன். நான் முன்னேற்றம் அடையணும், நான் குளிக்க மாட்டேன். நான் முன்னேற்றம் அடையணும், நான் வெளியே போக மாட்டேன் அப்படின்னா முன்னேற்றம் அடைய முடியாது. சோம்பேறி ஆசைப்படுவான், விரும்பினது ஒன்று பெறான்.
அப்ப என்ன கவனிக்கணும்? இன்றைக்கு இந்த கடைசி பகுதியில அவன் தன் வாழ்க்கையுடைய பகுதியில முன்னேற்றம் அடைவதற்கு அன்னைக்கு அவனுக்கு ஆவிக்குரிய வரம் தேவைப்பட்டுச்சு. அன்னைக்கு அவனுக்கு ஆவிக்குரிய வரம் தேவைப்பட்டுச்சு. இன்னைக்கு நான் சொல்றேன், நம்ம முன்னேற்றம் அடைவதற்கு நமக்கு ஜெபம் தேவை, உங்களுக்கு தேவை, உங்களுக்கு இன்னொரு பகுதி தேவை.
Amen.
என்னன்னா, எலிசா கிட்ட இருந்த நல்ல பழக்கம் என்ன தெரியுமா? அவன் திரும்ப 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 பின்னாடி போகிறதற்கு ஒரு பழக்கத்தையோ ஒரு செய்முறையோ அல்லது அவன் பின்னாடி போறதற்கு ஒரு ஊன்றுகோலோ வைக்கல, எல்லாத்தையும் எரித்து விட்டான்.
Amen.
இந்த இடத்துல ஜெபம் இருக்கிறதுனால ஏசப்பா உங்களை மரண தருவாய் விட்டு காப்பாற்றிருக்கிறார்.
Amen.
வந்தோன்னு உங்களை பார்த்து புது மாப்பிள்ளைன்னு சொன்னாங்க. ஏசப்பா எப்படி சொன்னாரு? நான் இவனுக்கு மறு வாழ்வை கொடுத்திருக்கேன்னு சொல்லு. நான் காரை விட்டு இறங்கும் போது ஜெகம் சட்டை தான் பார்த்தேன். இவனுக்கு நான் மறு வாழ்வு கொடுத்திருக்கேன்னு சொல்லு. நன்றி அறிதலை மறந்தவனாய் இருக்கிறான்னு சொல்லி ஆண்டவர் பேசினார். மூணாவது பகுதி, மூணாவது பகுதி குடிகாரனா இருக்க முடியாது. தகப்பன் வழியாய் வருகிற ஒரு பொல்லாத வல்லமை போராடிட்டு இருக்கான். என் ஆண்டவரோ இந்த இடத்துல ஜெபிக்கிறவனா, உங்க கையின் பிரயாசம் வாய்க்கிறவனா இருக்க ஆண்டவர் விரும்புகிறார்.
Amen.
நாலு முறை மரண தருவாய் வந்துருச்சு. நாலு முறை நாலு முறை வந்துருச்சு. அஞ்சாம் முறை உடைய பகுதியை திரும்பவும் நீங்க முற்படுவீர்கள்னா அது உங்களை சவக்குழிக்கு கொண்டு போயிடும். இன்றைக்கு தீர்மானிச்சுக்கோங்க. உங்களை பயமுறுத்த சொல்ல, உண்மையை சொல்லுகிறேன். உங்களுக்கு ஒரு மறு வாழ்வை ஆண்டவர் வைத்திருக்கிறார். அது எதுக்காக தெரியுமா? உங்க பிள்ளைகளின் மேன்மையை பார்க்க. நான் ஊழியக்காரனா சொல்றேன், எனக்கு பலவீனம் இருக்கு, சுகர் இருக்கு. அருமையான பாஸ்டர்கிட்ட நான் அப்படி சொன்னேன், ஐயா உடம்பு நல்லா பார்த்துக்கிறேன், நான் டேப்லெட் எடுக்கிறேன், சுகர் டேப்லெட் எடுக்கிறேன். ஆனால் நான் இப்போ என்ன நினைக்கிறேன் தெரியுமா? என் பிள்ளை பத்தாவது படிச்சு பதினொன்றாவது போகிறான். என் சின்ன பிள்ளையுடைய பகுதி எட்டாவது படிக்குது. நான் அடிக்கடி நினைக்கிறதுடைய பகுதி என்ன தெரியுமா? நான் இருந்தா மாத்திரம் என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் மனைவியுடைய வாழ்க்கையும் சிறப்பாக மாறும்.
அதுக்காக என்னையே நான் நிறைய இடத்துல நான் ஓப்பனா சொல்லட்டுமா, நான் அந்த பாஸ்டோட சேர்ந்தா எந்த ஹோட்டல் நல்ல ஹோட்டல்னு பாஸ்டுக்கு தெரியும். அந்த பாஸ்டோட சேர்ந்தா எந்த இடத்துடைய பகுதி பிரியாணி நல்லா இருக்குன்னு தெரியும். ஆனா நான் ஒண்ணு சொல்லட்டா, எது எடுத்துக்கொண்டாலும் ஒரு அளவை நான் வைத்திருக்கிறேன். ஏன் தெரியுமா? பிள்ளைகளா பிள்ளைங்களுக்கு தகப்பன் இல்லைன்னா என்ன பிரச்சனை இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். ஒரு வீட்டுல தாய் இல்லைன்னா என்ன பாதிப்பு இருக்குன்னு எனக்கு தெரியும். ஆனா நான் ஒரு தகப்பனா சொல்றேன், ஊழியக்காரனா சொல்றேன், உங்க பிள்ளையின் மேன்மைய பார்க்கறதற்காக என் ஆண்டவர் உங்களை ரட்சிப்புக்கு நேராகவும் உங்களுடைய குடும்பத்துடைய பகுதி மூலமா கர்த்தருடைய ஆலயத்தை எழுப்பவும் அவர் திட்டமிட்டிருக்கிறார்.
ம்.
அப்ப ஆலயம் கட்டப்படுவதும் அந்த ஆலயத்தின் மகிமையான காரியத்தை மேன்மையை பார்க்கிறதும் என் ஆண்டவர் உங்களை வாழ வைக்க என் ஆண்டவர் விரும்புகிறார். நீங்களே தீமையான தீர்மானத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அது என்ன பண்ணும்? உங்களுக்கு பாதிப்பை கொண்டு வரும். எச்சரிப்பா சொல்லுகிறேன், என்ன கவனிக்கணும். எலியா எடுக்கப்படும் போது எலிசா என்ன பண்ணார் தெரியுமா? பார்த்தாரு. பார்க்கும்போது என்ன தெரியுமா? சால்வை விழுந்துச்சு. அந்த சால்வை என்ன பண்ணுச்சு தெரியுமா? அவன் வாழ்நாள் முழுவதும் அற்புதமாய் நடத்தியது.
ஆமென்.
உங்ககிட்ட முன்னேற்றத்துடைய பகுதிய டேலண்ட கொடுத்திருக்கிறாரு. அதுதான் உங்களுக்கு என்ன பண்ணும்? உங்க வாழ்க்கையை உயர்த்தும். நான் இப்படி சொல்றேன், எலிசா திரும்ப அதே யோர்தானுக்கு நேரா வந்தாரு. முன்னாடி தலைவன் போனா கால் வச்ச உடனே யோர்தான் என்ன பண்ணிருச்சு?
ம்.
பிளந்துருச்சு. இப்ப இவரு என்ன பண்றாரு? தனியா இருக்கிறாரு. தனியா இருக்கும் தன் கையில இருக்கிற சால்வையை எலியாவின் தேவன் எங்கே என்று சொல்லி தண்ணீர் அடிக்கும்போது தண்ணீர் என்ன பண்ணுச்சு?
எங்கே? ம்.
உங்ககிட்ட இருக்கிற திறமைய வெளிக்கொண்டு வராம நீங்க பிரயாசப்படாம உரிய பகுதினா ஏமாற்றம் அடைவீங்க. என்ன கவனிக்கணும், உங்களுக்குள்ள இருக்கிற திறமைய வெளிக்கொண்டு வந்தே ஆகணும். உங்க குடும்ப சூழ்நிலையை அறிஞ்ச தேவனுடைய பிள்ளையா நீங்க ஆண்டவருக்கு ஒரு பொருத்தனையோட நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு ஜெபத்தோட தேவனுடைய பிள்ளையா உங்களுக்குள்ள இருக்கிற திறமைய நீங்க வெளிக்கொண்டு வந்தே ஆகணும். வெளிக்கொண்டு வந்த மூணு பேரை நான் சொல்லுகிறேன். ஒண்ணு எஸ்தர். அவளுக்குள் இருந்த திறமை என்ன அப்படின்னா முன்னூற்றி அறுபத்தி அஞ்சு நாளும் சுத்திகரிக்கப்பட்டாங்க. அந்த எஸ்தர் ராஜாவின் முன்னாடி நிக்கிறதுக்கு முன்னாடி ராஜாவின் சமூகத்தினால தேர்ந்தெடுக்கப்பட்டாச்சு. இப்ப என்ன தெரியுமா? தேர்ந்தெடுக்கப்பட்ட உடனே தன் குலத்தை காப்பாற்ற அவள் என்ன பண்ணா, முதலாவது அவள் உபவாசித்தா, ஜெபம் பண்ணினா. ஆண்டவர் வாலிப பிள்ளையா இருக்கிற உன்கிட்ட என் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார், உபவாசி, உன்னுடைய குடும்பத்துக்காக ஜெபம் பண்ணு. அப்போ எஸ்தருக்கு இருந்த திறமை என்ன? உபவாசிக்கிறது, ஜெபிக்கிறது. ரெண்டாவது திறமை யாரு அப்படின்னா, கஷ்டத்தின் மத்தியில இருந்த ஒரு மனுஷன் இருக்கான். யாரு அப்படின்னா, கிணத்துக்குள்ள விழுந்த மனுஷன் யோசேப்பு. ஆண்டவருடைய நாமத்திற்கு மகிமையா சொல்றேன், அவனுக்கு ஒரு திறமையை கொடுத்தார். என்ன தெரியுமா? தரிசனம், கனவு காணக்கூடிய ஒரு திறமையை ஆண்டவர் தந்தார். அந்த கனவு காணக்கூடிய பகுதிய அவன் கவனமா இருந்தனால அந்த திறமை என்ன பண்ணுச்சுன்னா, அவனை தேசத்துல ராஜாவின் பக்கத்துல உட்கார வச்சுச்சு. அப்போ ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமையா சொல்றேன், ஒண்ணு ஜெபம் பண்ணு, ரெண்டாவது உபவாசம் பண்ணு, மூணாவது பகுதி ஆண்டவர் உன்னோடு சொப்பனத்தில் இடைபடுகிறார். அதை செய்வதற்கு ஒரு நாளும் பின்மாற்றத்தின் சிந்தைக்கு போய்விடாதே. மூணாவது பகுதி முன்னேறின ஒரு மனுஷன் யார் அப்படின்னா தானியேல். அவன் தன்னை தீட்டுப்படாதபடி காத்துக்கொண்டான். உன்னை தீட்டுப்படாதபடிக்கு நீ ஆண்டவர் சமூகத்துல காத்துக்கொள்வேனா, அவர் உன்னை உயர்ந்த இடத்துல வைப்பார்.
Amen.
மேன்மையான இடத்துல அவர் வைக்கிறது மாத்திரமல்ல, அவர் உயர்த்துவார், உன்னை கனப்படுத்துவார்.
Amen.
நீ உன்னுடைய சந்ததிக்கே ஆசீர்வாதமான தேவனுடைய பிள்ளையாய் மாறுவாய். ஆண்டவர் உங்கள்கிட்ட மூணு விதத்துல எதிர்பார்க்கிறார்.
Amen.
ஒண்ணு உபவாசம் பண்ணு, ரெண்டாவது ஜெபம் பண்ணு. ஆண்டவர் எதிர்பார்க்கிறது தெரியுமா? உனக்குள் இருக்கிற தரிசனத்தை, உனக்குள் இருக்கிற பரிசுத்தமான வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் தட்டி எழுப்பு, தட்டி எழுப்பு, தட்டி எழுப்ப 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 என் ஆண்டவர் உன்னை உயர்த்துற நிலைய நீ பார்ப்ப. இன்னைக்கு நம்ம அர்ப்பணம் செய்யணும். கடைசியா அவன்கிட்ட இருந்த வீக்னஸ் உடைய பகுதி என்ன அப்படின்னா, அவன் திரும்ப பார்த்தான். என்ன தெரியுமா? தொழில் அல்ல. ஓ, தொழில் இல்ல, பார்த்த ஒண்ணு. பாஸ்டர் வாங்க, ஆ தயவுசெய்து ப்ளீஸ். ஆ பாஸ்டர் வாங்க, ஆ தயவுசெய்து ப்ளீஸ், அப்படியே உட்காருங்க. ஆ இப்போ என்ன என்ன கவனிங்க, ரொம்ப முக்கியமானது, ரொம்ப முக்கியமானது, ரொம்ப முக்கியமான ஒன்று சொல்றேன். இப்போ முடிக்க போறேன். முக்கியமான ஒண்ணு, ஒன்னே ஒண்ணு. அவன் திரும்ப பார்த்தான். என்ன தெரியுமா? என்னத்தை திரும்ப பார்த்தான் தெரியுமா? தலைவனா இருந்தவன்கிட்ட இருந்த பலவீனம் என்ன தெரியுமா? நம்ம யாரோட நம்ம சேர்றோமோ அவங்கள போல மாறிடுவோம். நான் தினகரன் அண்ணனோட சேர்றேன் அப்படின்னா தினகரன் அண்ணனை போல மாறிடுவேன். ஆஹ் தினகரன் அண்ணன் என்ன போல மாறிடுவாரு. இந்த அருமையான டீச்சர் நான் சேர்றேன், டீச்சரை போல நான் மாறிடுவேன், என்ன போல டீச்சர் மாறிடுவாங்க. யாரோட நீங்க இணைகிறீங்களோ அவங்கள போல மாறிடுவீங்க.
இப்ப என்ன கவனிச்சு பார்க்கணும். அப்ப யார அதிகமா பார்த்தான் அப்படின்னா தலைவனை அதிகமாய் பார்த்தான். யார? தலைவனாகி இருக்கிற யாரு? எலியாவை பார்த்தாரு. எலியாவை பார்த்தனால இருந்துச்சு என்ன காரியம்? எலியாக்குள்ள இருந்த ஒரு காரியம் கோபம். எலியா கிட்ட இருந்து என்னது? கோபம். எங்க இருந்து இறங்க மாட்டேன் தெரியுமா? கட்டில இருந்து இறங்க மாட்டேன்னு ஒரு ராஜாவை பார்த்து சொன்னாரு. அவன் இறங்கவே இல்லை. கிளப்பானா மாட்டேனான்னு சொல்லி விசாரிக்கிறதுக்கு யோசேக்காட்ட அனுப்புனாரு. எலியா போயிட்டு என்ன சொன்னார் தெரியுமா? என்ன சொன்னார் தெரியுமா? பிழைக்க பிழைக்கல. என்ன என் வார்த்தை அன்றி பனையும் மழையும் பெய்யாதுன்னு சொன்னாரு. அடுத்து பெய்யாது சொன்னார் தெரியுமா? பெய்யல. ஆனா எலியா என்ன தெரியுமா? வைராக்கியம் உள்ள ஆவிக்குரிய கோபக்காரன். அந்த கோபத்தை எலிசா என்ன பண்ணான்னா சுபாவமா எடுத்துக்கொண்டான். அதனால இளமையில அவமானம் வரும்போது, இளமையில கஷ்டம் வரும்போது தள்ளிவிட்டு போனவன் இப்ப என்ன பண்றா தெரியுமா? ஆஹ் ரெண்டாவது அதிகாரம், ரெண்டாவது ரெண்டு ராஜாக்கள் ரெண்டாவது அதிகாரம் நீங்க பாருங்க, பதினெட்டு இருபத்தி ரெண்டுக்கு கீழே வாசிங்களே, அது ரொம்ப முக்கியமான பகுதி. இப்ப சொல்லி முடிக்க போறார். ரெண்டு ராஜாக்கள் ரெண்டாவது அதிகாரம் பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டுக்கு கீழே வாசிங்களே, தயவு செஞ்சு சீக்கிரமா வாசிங்க. பாஸ்டர் ஹெல்ப் பண்ணுங்களே, வாசிப்போமே, ரொம்ப முக்கியமான ஒரு
எலியா சொன்ன வார்த்தையின்படியே இருபத்தி ரெண்டு எலியா சொன்ன அந்த வார்த்தையின்படி எலிசா எலிசா சொன்ன வார்த்தையின்படியே
எலிசா ரெண்டு ராஜாக்கள் ஆஹ் எலிசா சொன்ன வார்த்தையின்படியே
அந்த தண்ணீர் இந்நாள் வரைக்கும் இருக்கிறபடி ஆரோக்கியமாயிற்று.
ஆரோக்கியம் ஆயிடுச்சு.
அவன் அவ்விடத்தை விட்டு பெத்தேலுக்கு போனான்.
அவன் அவன் இடத்தை விட்டு போனா
அவன் வழி அவன் வழி நடந்து போகையில் பிள்ளைகள் பட்டணத்திலிருந்து வந்து
வழி நடந்து போகையில் பிள்ளைகள் பட்டணத்துல இருந்து வந்து அவனை பார்த்து, ஆஹ் தப்பா வாசிக்கிறீங்க, மொட்டத்தலையா ஏறிப்போ என்று சொல்லி என்ன பண்ணாங்க?
அவனை பார்த்து, மொட்டை அடித்தாள் ஐயா, மொட்டை தலையா ஏறிப்போ என்று சொல்லி நிந்தித்தார்கள். நிந்தி
நிந்திச்சாங்க. ஆஹ் அப்பொழுது அவன்
அப்பொழுது அவன் திரும்ப அவர்களை பார்த்து கர்த்தரின் நாமத்திலே அவர்களை சபித்தான்.
திரும்ப அவர்களை பார்த்து கர்த்தருடைய நாமத்திலே அவர்களை சபித்தான்.
உடனே காட்டிலிருந்து இரண்டு கரடிகள் புறப்பட்டு வந்தது.
வந்தது.
அவர்களை நாற்பத்தி இரண்டு பிள்ளைகளையும் பீறி போட்டது.
எப்ப என்ன கவனிக்கணும், இள வயசுல தலைவருக்கு என்ன வந்துச்சு? நிந்த வந்துச்சுங்க. யார் சொன்னா? தீர்க்கதரிசி கூட்டம் சொன்னாங்க. அப்ப என்ன பண்ணார் தலைவர்? தள்ளி விட்டு போனா. அப்ப முதுமை ஆச்சு. முதுமையானவர் என்ன வந்துருச்சு? கோபம் நிறைய வந்துருச்சு. இப்ப நிறைய கோவப்படுறீங்கப்பா. உங்க வீட்டுக்குள்ளேயே சிங்கமா இருக்கிறீங்க, கரடி போல இருக்கிறீங்க.
இப்போ நிறைய கோபம் வந்துருச்சு, இப்பவே நிறைய மருத்துவ செலவு வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணல, நான் அப்படித்தான் வாழண்டி அப்படின்ற ஒரு சிந்தையில உங்க லைஃப் போயிட்டு இருக்கு. ஒன்னே ஒண்ணு, இன்னைக்கு பின்னிட்டு வராம இருக்கிறதுக்கு உங்க வாழ்க்கைய அர்ப்பணம் செய்யணும். இன்னைக்கு முக்குக்கு மேல ரொம்ப கோபம் வந்துருச்சு. முன்னாடி புத்தி சொன்னா ஏற்கக்கூடிய மனசு இருந்துச்சு. இப்ப புத்தி சொன்னா என்னன்னா முறைக்கக்கூடிய எண்ணம் வந்துருச்சு. அடிக்க முடியல, மறைச்சுக்கிட்டும் துப்பு துப்பு நடந்துக்கிட்டும் போகிற நிலை ஆண்டவர் காட்டுறாரு. தம்பி, முன்னேற்றத்துக்கு தடை. நான் நான் அவரை கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தினகரன் அவங்க எனக்கு அறிமுகமானுச்சு. அதுக்கு முன்னாடி வேற ஒருத்தர் வச்சு நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். சில வேலைகள் நஷ்டம் வந்துட்டே இருந்துச்சு. அப்போ நஷ்டம் வரும்போது என் மனைவி என்கிட்ட சொல்லுவா, ஏங்க ஊரெல்லாம் போறீங்க, ஒரு இன்ஜினியரை பார்த்து ஒரு வேலையை சொல்லக்கூடாது, இப்ப எல்லாம் வேலை செய்யணும், அப்ப எல்லாம் நட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். திடீர்னு பாஸ்டர் பஞ்சா அவங்ககிட்ட நான் அப்படி பேசிட்டு இருந்தேன். ஐயோ, ஏதாவது ஒரு நம்ம இன்ஜினியர் மாதிரி யாராவது ஒருத்தரை ரெடி பண்ணுங்க, கொஞ்சம் வீட்டு வேலை செய்யணும் அப்படின்ட்டு. ஒண்ணு என்ன தெரியுமா, முத நான் அவரை பார்க்கும்போது ஒரு தேவ மனுஷனா பார்த்தேன். ரெண்டாவது அவர் சொல்லிதான் எனக்கு தெரியும் இன்ஜினியர். நான் பாருங்க, இந்த வேலையுடைய பகுதியை கொடுத்தேன். கொடுத்துட்டு நான் விட்டுட்டேன். பாஸ்டர்கிட்ட கொடுத்துட்டு, ஆண்டவரே நீ தேவ மனுஷனா எனக்கு காமிச்சு நான் கொடுத்துருக்கிறேன், இதனால நட்டமோ மனஸ்தாபமோ வராதபடிக்கு எங்களை பாதுகாத்துக்கணும். இந்த வீட்டு காரியத்தினால கொடுக்கல் வாங்கலையோ எதுலையும் என்ன பண்ணக்கூடாது, மனஸ்தாபம் வராதபடிக்கு என்ன நீங்க பாதுகாத்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணேன். நான் கவனிக்கணும், நான் கொடுத்துட்டேங்க. கொடுத்து பின்னாடி நான் அதுக்கு முன்னாடி நிறைய நான் ஊழி செஞ்சேன். எந்த மன உளைச்சலும் இல்லை. என் ஒய்ஃப் ஒரு தடவை சொன்னான், ஏங்க முதல் முறையா நான் நீங்க ரொம்ப ஹாப்பியா இருக்கிறத நான் பாக்குறேன் அப்படின்னா. என்னம்மா அப்படிங்கும் போது ஒரு வார்த்தை சொன்னாங்க, இப்பதான் நீங்க உருப்படியா என்ன பண்ணிருக்கீங்க, ஒரு ஆள்கிட்ட பொறுப்பு கொடுத்துட்டு நீங்க வேலைய செய்யக்கூடிய. அதுல ஒரு மாசம் தாமதமானுச்சு. நான் அவர்கிட்ட போய் சொல்லலை, என்ன ஏச்சோ பாஸ்டரை இப்படி ஒரு மாசம் இருக்கு. நான் போய் அவர்கிட்ட சொன்னேன், நீங்க தான் கொடுக்க முடியாது, உணர்த்துறீங்கல்ல, நீங்களே என்ன பண்ணுங்க, அவரை என்ன பண்ணுங்க உணர்த்துங்க அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு விட்டுட்டேன். சரியான சூழ்நிலைக்குரிய பகுதியில சரியா அந்த வேலையை நடக்க ஆண்டவர் அனுக்கிரகம் பண்ணினார். நான் இப்ப சொல்லிட்டா, இள வயசுல நிந்தையை பதிவிட்டு போனவன் முதிர் வயதுல அவன் எலிசா கோபக்காரனாய் மாறினான்.
இப்ப என்ன பார்க்கணும், இன்றைய நாள்ல நம்முடைய வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கு தடை எது? கோபம். ரொம்ப கோபப்படுறீங்க, ரொம்ப அழுது அழுது ஜெபம் பண்றீங்க, ரொம்ப கோபப்படுறீங்க, மாறவே இல்லை அப்படின்ற ஒரு மனத்தாங்கலும் இருக்கு. ஆண்டவர் சொல்றார், கைகளை உயர்த்தி முழங்கால் படிட்டு என் சமூகத்தில் நீ காத்திரு, நானே தெய்வம் என்பதை உனக்கு வெளிப்படுத்துவது மாத்திரமல்ல.
ஆமென். ஆமென்.
கர்த்தர் சொல்றாரு, இந்த இடத்துல ஜெபிக்கிற ஒரு தேவ பிள்ளையா, ஆலோசனை கேட்கிற ஒரு தேவனுடைய பிள்ளையா ஆண்டவர் உன்னை மாத்த போறாரு.
ஆமென்.
இதை என்ன கவனிச்சு பார்க்கணும். இந்த கோபம் அவன் வாழ்க்கையில என்ன வந்துச்சுன்னா வியாதியை கொண்டு வந்தது, நோயை கொண்டு வந்தது. எலிசாவின் எலியாவின் வாழ்க்கையில நோய் இல்லை. ஆனா எலியாவை பார்த்து வாழ்ந்த எலிசா கிட்ட என்ன வந்துச்சு? அவனுக்குள்ள இருந்தது ஆவிக்குரிய கோபம். ஆனா இவனுக்குள்ள இருந்தது மாம்ச கோபம். அந்த மாம்ச கோபம் பிற்காலத்துல வியாதியை கொண்டு வந்துச்சு, அது மரணத்துக்கு நேரா போனுச்சு. ஆனா ஆண்டவர் என்ன பண்ணல தெரியுமா? அவன் மேல இருக்கிற அபிஷேகத்தை விடல. செத்து ஒரு வருஷம் ஆன பின்னாடியும் அவருடைய சரீரத்துடைய பகுதியில எலும்பு பட்டோன்னு வாலிபன் பிழைத்து கொண்டான்.
ஆமென்.
நான் தேவ மனுஷன் நான் சொல்றேன், நீங்க நல்லா இருக்கிறதுக்காக சொல்றேன். இன்றைக்கு முன்னாடி பார்த்த நீங்க பின்னாடி பார்க்கவே கூடாது. பின்னாடி பார்த்தீங்கன்னா அது உங்க வாழ்க்கைய பின்னாடி இழுத்து போயிடும். ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட நோவாவுடைய வாழ்க்கையில மாபெரிய ஆசீர்வாதம். அவன் பின்னாடி பார்க்கல. ஆனா முதி வயதாகும்போது பின்னாடி பார்த்தான். என்னன்னா அவன் குடிகாரனா, இந்த குடி சாபத்து கொண்டுருச்சு. இந்த லோத்து, லோத்துடைய மனைவி பேரை சொல்லல.
ஆமென்.
நான் லோத்துவின் மனைவி என்னதுன்னா ஐஸ்வர்யத்தையும் இடத்தையும் பொருளையும் பார்த்து முன்னாடி போக வேண்டியவ பின்னாடி பார்த்தான்.
ம்.
பார்த்ததுனால வாழ்க்கையே இல்லாம போச்சு. கொஞ்சம் நாட்களுக்கு அப்புறம் முன்னாடி பார்க்க வேண்டிய லோத்து அவன் என்ன பண்ணிட்டான்னா பின்னாடி பார்த்தான். அவன் வாழ்க்கை தாறுமாறாய் மாறினான். இன்றைக்கு தேவ மனுஷனா சொல்றேன், உங்க வாழ்க்கையில பின்னாடி பார்க்காம முன்னாடி சொல்லணும். பந்தய பொருளை பெறுவதற்காய், பரிசு பொருளை பெறுவதற்காய் இயேசுவை நோக்கி நம்ம ஓடணும்.
ஆமென். ஆமென்.
ஓடுற ஆள் இயேசுவை நோக்கி ஓடுற ஆளு முதலாவது எதை பார்க்கணும்? இயேசப்பாவுடைய கல்வாரியை பாருங்க, அவர் ஐந்து காயங்களை பாருங்க.
ஆமென். ஆமென்.
ரெண்டாவது பகுதி எதை பார்க்கணும்? வேத வசனத்தை பாரு. மூணாவது பகுதி எதை பார்க்கணும்? ஊழியக்காரனுடைய ஜெபத்தை ஆலோசனையை கேளு.
ஆமென்.
நான்காவது எதை பார்க்கணும் அப்படின்னா காலையில ஆண்டவரை தேடு. காலையில கோழி கூவுறதுக்கு முன்னாடி என் ஆண்டவரை தேடுவது மிக முக்கியமானது, மிக முக்கியமானது, மிக முக்கியமானது.
ஆமென்.
நான் ஆண்டவருடைய நாமத்துக்கு உண்மையா சொல்றேன், கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி மூணு மணிக்கு எழும்புவேன் ஜெபம் பண்றதுக்காக. இப்ப இந்த இருபத்தி ஒரு நாள் உபவாசத்துல என் மனைவி சொல்லிட்டே இருக்கா, ஏங்க முன்னாடி மூணு மணிக்கு எழும்பி ஜெபம் பண்ணுவீங்களே, அது மாதிரியே பண்ணுங்க. இப்ப என்ன கவனிக்கணும், நான் முழிப்பேங்க. முழிக்கும் போது கோழி கூவும். இந்த கோழியை கூவும் போது கரெக்டா எந்திரிச்சிருவாங்க. அந்த கோழி வச்சிருந்தவர் ஒரு நாள் விருந்து வந்தோன்னு என்ன ஆயிடுச்சு, கோழியை கசப்பு கடைக்கு போட்டாரு, விருந்து வச்சுட்டாரு. அடுத்த நாள் என்ன பண்ணல, கோழி என்ன பண்ணல, அசந்து என்ன பண்ணிட்டேன், தூக்கிட்டேன்.
கோழி கூவல. கூ ம்.
ஆனா அடுத்த தடவை பக்கத்துல மெதுவா கேட்கும் போது, உங்க வீட்டுல ஒரு கோழி இருந்துச்சு. இல்ல ஃபாதர், இல்ல விருந்தாளில வந்தாங்களா, மாமாலாம் வந்தாங்களா, அதை என்ன பண்ணிட்டோம், சூப் வச்சு. அப்ப நான் அதை கவனிக்கணும். எனக்கு கவனிக்கணும். ஏசப்பா சொல்ல, ஏசப்பா நீங்க பேதுருவை தட்டி விட்டது போல தட்டி விடுங்க, நான் எழும்பி எப்படி சமத்திருப்பேன்.
Amen.
நான் இன்னைக்கு நான் சொல்ல தேவ மனசுல சொல்றேன், அதிகாலையில ஏசப்பாவை நான் பார்த்தேன், அதிகாலையில அவர்கிட்ட சொன்னேன், அவர்கிட்ட என் இருதயத்தை ஊற்றினேன், அவர் என்னை ஆசீர்வதித்தார்.
Amen. Amen. Amen.
இன்னைக்கு நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னா அதிகாலையில ஜெபம்தான் என்னை கை தூக்கி விடுகிறது.
Amen. Amen.
அருமையான பாஸ்டர் சொன்ன, ரொம்ப களைப்பா இருக்கு பாஸ்டர் அப்படின்னு சொன்னேன். நானும் போய் படுத்துட்டேன். ஆனா ஒன்னே ஒண்ணுங்க, ஒன்னே ஒண்ணு, ஒன்னே ஒண்ணு, மரண பயம் மாறுவதற்கு என்ன செய்யணும், இவையெல்லாம் செய்யணும். ஆனா பாஸ்டர் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி நான் எந்திரிச்சு முதலாவது, ஏசப்பா எனக்கு நல்ல இளைப்பாறுதல் தந்தீங்களே, அதுக்காக நன்றி. நீங்க அவருக்கு நன்றி சொல்லுங்க, அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுவோமா? கண்களை மூடுவோமா?